சரி, அதிமுகங்கிற கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி வந்து உருப்படாது, அது அதிகாரத்தை பிடிக்காதுன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்றாரு. டிடிவி தினகரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இருந்த யாராவது இன்னைக்கு இருக்காங்களா? தங்க தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி யாராவது இருக்காங்களா? கூட நேர் எதிர்க்கிறதுக்கு போயிட்டாங்க. கூட இருந்த ஒருத்தர் கூட இல்ல. கடம்பூர் ஜமீன்தார் மட்டும் தான் இருக்காரு. அவரை தவிர யாருமே அந்த கட்சியில் இல்ல. அவர் ஒரு ஐம்பது கார் வச்சிருக்காப்ல, இவர் ஒரு ஐம்பது கார் வச்சிருக்காப்ல, நூறு கார் எங்க போனாலும் போகுது. எல்லாம் ஒரே கார் தான். ஒரு ஒரு ஆள் தான் உட்காந்துருப்பாங்க உள்ள. நூறு பேர் நூறு கார் உட்காந்துட்டு எங்க போனாலும் ஒரு மாலையை போட்டுட்டு, ஒரு வணக்கத்தை போட்டு, ஒரு போஸ்டர் ஓட்டிட்டு, ஒரு பேனரை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி, பண்ணையார் கட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆர்கே நகர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்நாடு எதிர்பார்த்த தேர்தல், அமைச்சர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு நடந்த தேர்தல். அந்த தேர்தலில் மக்கள் டிடிவி தினகரன் ஓட்டு போடுறாங்க. இருபது ரூபா டோக்கனை கொடுத்துட்டு ஜெயிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொல்லி அந்த மக்களை நம்ப வச்சு கழுத்து அறுத்தாரு டிடிவி தினகரன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு பண்ணாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு லட்சம் கிட்ட வாக்க வாங்கி, கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காடு வாக்க வாங்கிட்டு, சரி அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுடைய ஆளுமைத்தன்மை, அவருடைய பன்முகத்தன்மை, அவருடைய அரசியல் பாரம்பரியம், இதை எல்லாத்தையும் பயன்படுத்தி இருபத்தி நாலு லட்சத்தை முப்பத்தி நாலு லட்சமா உயர்த்திருந்தாருன்னா டிடிவி தினகரன் தலைமை பண்புன்னு சொல்லலாம். இருபத்தி நாலு லட்சத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பதினோரு லட்சமா குறைச்சார். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒத்த சீட்டுக்கு ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிற நிலைமைக்கு டிடிவி தினகரன் தள்ளப்பட்டிருக்காரு. இவரை நம்பி எப்படி அதிமுக ஒப்படைப்பார் எடப்பாடி பழனிசாமி?